இது வந்து எங்கே அந்த கரெக்டாக எப்படி போடுறோம் அதை எடு.
பெரிய கொட்டையா இருந்தா அந்த லிவர் இழுத்து விட்டா சரி. இதே இருக்குது சைடுல லிவர் கொட்டை இந்த அது மேலே இழுத்து விட்டா அகலமாயிரும்.
கீழே பொறுப்பு விழுது. கீழே எடு, எப்படி கொட்டை ஓலை வந்து தோல் வந்து.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு முந்திரி கொட்டை உடைக்கிற மிஷினை தான் பார்த்துட்ருக்கீங்க. இது என்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் சேந்தநாடு அப்படின்ற ஊர் பக்கத்தில் ஒரு தொப்பையாங்குளம் அப்படின்ற கிராமத்தில் தான் இந்த மிஷினை பார்த்துட்ருக்கோம். பொதுவாக இந்த ஊரில் எல்லார் வீட்லேயுமே இந்த மிஷின் வந்து அவைலபிளாக இருக்குது. ஏன் அப்படின்னா இங்கே எல்லாருமே முந்திரி விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே அந்த முந்திரி பருப்புகளை ஒரு வியாபாரிகள்கிட்ட விற்றுருவாங்க. அவங்க வந்து அந்த பருப்பு அந்த முந்திரி கொட்டைகளை கலெக்ட் பண்ணி அவங்கள்ட்டே அதை உடச்சி தர சொல்லி கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த காரணத்துக்காக எல்லார் வீட்லேயுமே வந்து வச்சுருக்காங்க. ஸோ முந்திரி விவசாயம் இது வந்து வீட்டிலே வந்து ஒரு ஒர்க்காக பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக தான் வடிவமைச்சிருக்காங்க. ஒரு மோட்டர், ஒரு ரோட்டரி மூமெண்ட் மோட்டர், அது வெர்டிக்கல் மூமெண்ட்டாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பக்கமே நம்ம வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு மூட்டையை வந்து பார்த்திங்கன்னா, அதாவது 75 கிலோ உள்ள ஒரு மூட்டையை ஒரு 2 மணி நேரத்தில் உடைச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து ஒரு நாளைக்கு 2 மூட்டை நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தூரம் உடைக்க முடியும். ஆனால் அவங்க அந்த வியாபாரிங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஸோ அந்த கொட்டை தனியாக, அந்த ஓடு தனியாக, முழு பருப்பு அரை பருப்பு அப்படின்ற மாதிரி ரகமாக பிரித்து தரணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு வேலை அதிகமாக இழுக்கணும் அவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நாட்டு முந்திரி தான் பயிர் பண்ணியிருக்காங்க இந்த சரௌண்டிங் எல்லாருமே. ஆனால் இந்த வியாபாரிகள் வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் முந்திரியுமே கலெக்ட் பண்ணி இவங்க வந்து உடச்சி தர சொல்கிறதா சொல்கிறாங்க. ஸோ நம்ம சாப்பிட்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாரம்பரிய நாட்டு முந்திரி கிடையாது. ஆனால் இங்கே இந்த ஏரியாவில் பாரம்பரிய நாட்டு முந்திரி கிடைக்கும். ஸோ இவருடைய காண்டாக்ட் நம்பரும் நான் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு munthiri paruppu, நாட்டு munthiri paruppu வேணாலும் இவரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை உங்கள் சைடு முந்திரி விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மிஷின் வேணும்னா கூட அவருடைய நம்பர் கால் பண்ணி நீங்கள் இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணிக்கலாம்.
வீடியோ நல்லா இருக்கு. போன முந்திரி கொட்டை.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த மிஷினை வந்து பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமாம்,
இது எவ்வளோ நாளாங்க ஐயா அந்த மிஷினை பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க?
இது நாங்கள் ஒரு சுமார் 7 மாதமாக உடச்சி போகிற யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ
இதோட விலை வந்து 35,000 ரூபாய்.
ஆ
இப்போ வந்து 35,000 ரூபாய்க்கு வாங்கினா இப்போ எங்களுக்கு வந்து கிராமத்தில் இப்போ இது வந்து இதுதான் தொழில், வேறு எந்த வேலையும் இல்லை.
தொழிலே தான். ஆ
ஒரு மூட்டை வந்து 75 கிலோ முந்திரி கொட்டை எங்களுக்கு கொடுப்பாங்க.
ஆ
வீட்டுக்கு வீடு எடுத்து வந்து போட்டுருவாங்க.
ஆ
அதை நாங்கள் வந்து வாங்கி அதை உடைச்சி பயிர் தனியாக தோல் தனியாக பேக் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ
வருதுன்னா அவங்களே வந்து எடுத்துப்பாங்க, தோல் தனியாக எடுத்துப்பாங்க.
ஆ
அதுக்கு 75 கிலோ உடச்சி கொடுத்தா 600 ரூபா எங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க.
ஆ
ஒரு நாளைக்கு வந்து அந்த மிஷின் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரத்தில் வந்து அந்த 75 கிலோ உடச்சி போட்டுடலாம்.
ரெண்டு
இதை பாரு,
தனியாக எடுத்துடணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
உடச்சிட்டேன்னா இந்த முழு பயிரை தனியா, இந்த பத்தை தனியா, சொத்தை தனியா, மூணும் பேக் பண்ணி சாக்குல வச்சிருவோம். தோலை தனியா சாக்குல வச்சிருவோம்.
ஆ ஆ
அவங்களே வந்து வியாபாரிங்க வந்து கொட்டையை எடுத்து வந்து வீட்டுல போட்டுருவாங்க. பருப்பும் அவங்களே வந்து வேன்ல ஏத்திட்டு போயிடுவாங்க. நம்ம உடைச்சி தனியா பிரிச்சு ரகம் பிரிச்சு கொடுக்கணும். இப்ப அந்த மிஷின் வாங்கின பிறகு நாங்க ஒரு 200 மூட்டை உடைச்சிருக்கோம். ஒரு மூட்டைக்கு 600 ரூபான்னா 1,20,000 ரூபாய்க்கு உடைச்சாச்சு.
ஆ உடைச்சாச்சு. மிஷின் வாங்குறதோட 3 பங்கு சம்பாரிச்சாச்சு,
3 மடங்கு 4 மடங்கு சம்பாதிச்சாச்சு.
4 மடங்கு சம்பாரிச்சாச்சு.
ஆமா.
அப்போ ஒரு நாளைக்கு வந்து
இப்ப வந்து கிராமத்துல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுதான் இப்ப எங்க கிராமத்துல இப்ப கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் சேந்தநாடு ஊராட்சியில இந்த சுத்து வட்டாரம் பூரா பார்த்துட்டா இந்த முந்திரி விவசாயம் தான்.
ஆ
முந்திரி விவசாயத்துல இப்ப 20 எந்த வருஷம் ஃபுல்லா இந்த கொட்டை வந்து வியாபாரிங்க வாங்கி வச்சிருப்பாங்க. இந்த கொட்டையை அவிச்சு எடுத்து வீட்டுக்கு வீடு அவங்க அவங்க போட்டுருவாங்க. அவங்களுக்கு இதுதான் வேலை. வேற இப்பெல்லாம் இந்த களை வெட்ட போறது இந்த மாதிரி வேலைலாம் கிடையாது.
ஆ
மெயினா வந்து இந்த கொட்டை உடைக்கிறது தான். வீட்டுக்கு வீடு மிஷின் இருக்கு. இப்ப கிட்டத்தட்ட எங்க ஊர் இந்த கிராமத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 100 மிஷின் மேல இருக்கு.
ஒரு நாளைக்கு இப்போ எத்தனை மூட்டைங்கய்யா உடைப்பீங்க? ஒரு மூட்டை உடைச்சா 600 ரூபாய்.
600 ரூபாய்.
ஒரு நாளைக்கு எத்தனை மூட்டை உடைப்பீங்க?
நான் ஒரு நாளைக்கு அது உடைக்கணும்னா 2 மணி நேரத்துல உடைச்சு போட்டுடலாம்.
ஆ
பொறுக்கிறது வந்து இது மத்தியானத்துக்குள்ள பொறுக்கலாம். 2 பேர் பொறுக்குன்னா ஒரு நாளைக்கு 2 மூட்டை உடைக்கலாம்.
ஆ 2 மூட்டை உடைக்கலாம். 1200 ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பாதிக்கலாம்.
ஆமா. ஒரு வீட்டுக்காரர் ஏதாவது வெளியில வேலை என்னடா ஏதோ வேலைக்கு போகலன்னா நான் உடைச்சு போட்டுருவேன்.
ஆ ஆ உங்க மனைவி வந்து பொறுக்கி போட்டுருவாங்க.
அவங்க ஒரு மூட்டை பொறுக்கி போட்டுருவோம். பொறுக்கி வச்சுருவாங்க, பொறுக்கிடுவாங்க. ஆமா, 2 மூட்டை கூட ஒரு நாளைக்கு உடைப்போம்.
ஆ சரிங்க.
அதே சில கொட்டையை பொறுத்து இருக்கு.
ஆ ஆ
நாட்டு கொட்டை வந்து ஈஸியா இருக்கும். இதே என்போர்ட்டு கொட்டைன்னா வெளிநாட்டு கொட்டை வரும்.
ஆ
வெளிநாட்டு கொட்டை வந்து அது இந்த மாதிரி நல்லா இருக்காது.
ஆ
அது பால் அதிகமாக ஊறி போயிருக்கும். இதுவே இது பழைய கொட்டை. இது போன வருஷத்து கொட்டை.
ஆ
இப்போ சும்மா இந்த சாம்பாருக்காக உடைக்கிறோம், சிக்கனுக்காக சாப்பிட்றது.
ஆ. இப்போ munthiri paruppu வந்து நம்ம ஆதித்தமிழ் நண்பர்களுக்கு வந்து munthiri kottai வந்து மலிவான விலையில கிடைச்சா சந்தோஷமா இருக்கும். அதாவது உங்களால வந்து உங்க நம்பர் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு கால் பண்ணா நீங்க வாங்கி தருவீங்களா?
இது வந்து இன்னைய கால இப்பத்திய இதுக்கு வந்து 8,000 ரூபாய் 7,500 தான் ஒரு மூட்டையோ விலையே போகுது.
ஆ
இது அதனால ஃபாரின் கொட்டை வந்து இங்க இம்போர்ட் பண்றாங்க.
ஆ
பண்ணும்போது நம்ம நாட்டு கொட்டை வந்து விலை இல்லாம போகுது.
ஆ
இப்ப 98லாம் ஒரு பவுனோட விலை வந்து 3,600 ரூபாய் தான்.
ஆ
அன்னைக்கு முந்திரி கொட்டையோட ஒரு மூட்டையோட விலை வந்து 3,600 ரூபாய்.
ஆ
இன்னைக்கு முந்திரி கொட்டை 7,000த்திலேயே தான் இருக்குது.
ஆ.
7,000 7,500 ரூபா அதுதான் விற்கிது. இன்னைக்கு முந்திரி பவுன் வந்து 60,000 ரூபாய் விற்கிது.
ம்.
அப்ப விவசாய பொருள் அப்படியே கிடக்குது, இது விலை இல்லாம.
விவசாய பொருளோட உணவு நல்ல முக்கியமான உணவுப் பொருள் இல்லைங்களா?
உணவுப் பொருளை என்ன பண்றாங்க நாட்டுல வெளிநாட்டு கொட்டை தரமற்ற பொருளை கொண்டாந்து எங்க நாட்டுல இறக்கி, இப்ப சைனா போன் வந்து நாட்டை கெடுக்குது இல்ல, அந்த மாதிரி தரமில்லாத பொருளை கொண்டாந்து எங்க நாட்டுல வெளிநாட்டு கொட்டை கம்மியான ரேட்டு கொடுக்குறாங்க, கொண்டாந்து இறக்குமதி பண்ணி இந்த நாட்டு கொட்டையை வந்து விலை இல்லாம ஆக்கிடுறாங்க வியாபாரிங்க.
ஆ ஆ ஆ சரிங்க. இப்போ நம்மளது வந்து நாட்டு
இது வந்து தூத்துக்குடி துறைமுகத்துலேருந்து வெளியில இருந்து வந்து இறக்குறாங்க.
நம்மளது வந்து நாட்டு முந்திரின்றீங்க.
நாட்டு முந்திரி டேஸ்ட் மாதிரி அது வராது.
இல்லை, இப்போ நம்ம கஸ்டமர் யாராவது கேட்டாங்கன்னா ஒரு கிலோவோ 2 கிலோவோ பார்சல் உங்களால் அனுப்ப முடியுங்களா?
பார்சல் இப்போ நம்ம கொடுக்க முடியாது. இப்போ நாங்கள் வியாபாரி நம்ம ஊர்லேயே இருக்கிறாங்க.
ஆ
கிலோ 600 ரூபா அவங்க கொடுக்குறாங்க.
ஆ
3.5 கிலோ கொட்டை உடைச்சா 1 கிலோ பயிர் வரும்.
ஆ ஆ
அவங்க 300 ரூபாய்க்கு வாங்குவாங்க. ஒரு கிலோ வந்து 100 ரூபான்னு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ ஆ
3.5 கிலோ உடைச்சா 350 ரூபாய்க்கு கொட்டையை உடைச்சி பருப்பு எடுத்தா 600 ரூபாய்க்கு உரிச்சு விற்கிறாங்க. அவங்களுக்கு கிலோ 100 ரூபாயாவது கிடைக்கும் ஒரு கிலோ மேல. இந்த மற்ற செலவு எல்லாம் போனாலும்
சரிங்க. யாராவது வீடு நம்ம கஸ்டமர் ஆதித்தமிழ் கஸ்டமர் வந்து உங்கள் நம்பர்ஸ் நான் உங்கள் டிஸ்பிளேல கொடுத்துட்றேன்.
மிஷின் வேணா நம்ம வாங்கி கொடுக்கலாம், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்சதை வந்து வாங்கி கொடுங்க.
என்னன்னா இப்போ அங்கெல்லாம் இந்த தொழில் இருக்கணும். இப்போ எங்கள் சுற்று வட்டாரத்தில் வியாபாரம் பண்ணுறாங்க, அவங்க கொண்டாந்து போடுவாங்க.
ம் ம்.
நீங்கள் மிஷினை வாங்கி வச்சுக்கிட்டு
மிஷின் இல்லை, பயிர் கேட்டாங்கன்னா வாங்கி கொடுங்க.
பயிர் இங்கே இருக்க ஆள் இருக்கு.
இந்த கஸ்டமர் கால் பண்ணாங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வாங்கி பார்சல் சர்வீஸ்லேயோ கொரியரில் அனுப்பிச்சி விடுங்க.
ஆனால் ஆமாம் கொடுக்கலாம். நம்ம ஊரில் 10 பேருக்கு மேலே இந்த முந்திரி பயிர் கேஷ் வச்சுட்டு அவங்கவுங்க சேல்ஸ் பண்ணுறாங்க.
ஆ
மொத்தமாகவும் வாங்கிக்கலாம், சில்லறையில வாங்கிக்கலாம்.
ஆ சரி
அது மாதிரி பண்ணிக்கலாம்.
சரிங்க. அதே மாதிரி இந்த மிஷின் யாராவது கேட்டாங்கன்னா உங்கள் நம்பருக்குள்ள வந்து நீங்கள் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் ஐயா.
வரேன்.